சேலம் மாவட்ட தவெக தலைவர் பிறந்தநாளையொட்டி புதுப்பழனி முருகன் கோவிலில் கட்சியினர் தங்கத்தேர் இழுத்தனர். சேலம் மாவட்டம் சங்ககிரி அருகே கொங்கனாபுரத்தில் பிரசித்தி பெற்ற புதுப்பழனி முருகன் கோவில் உள்ளது. அங்கு தமிழக வெற்றிக் கழகம் சேலம் மாவட்ட தலைவர் தமிழன் பார்த்திபன் பிறந்தநாளையொட்டி கட்சி சார்பில் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் அலங்காரம் செய்யப்பட்டு சேலம் மாவட்ட துணைத் தலைவர் செந்தில் தலைமையில் கட்சியினர் தங்கத்தேர் இழுத்து கோவிலை வலம் வந்தனர். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சங்ககிரி சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர், மாவட்ட அமைப்பாளர், ஒன்றிய தலைவர், நகர தலைவர் உட்பட 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
நவம்பர் 18 பிறந்தநாள் காணும் தமிழக வெற்றி கழக சேலம் மாவட்ட தலைவர் தமிழன் ஆ பார்த்திபன் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு சங்ககிரி சட்டமன்ற